நடிகை சோபனா அவர்கள் ரொம்பவே சோகமா தன்னுடைய ரசிகர்களுக்கு சில விஷயங்களை சொல்லிருக்காங்க அதுல அவங்க என்னெல்லாம் சொல்லிருக்காங்க அப்படின்றத பத்தி நம்ம இப்போ இந்த வீடியோல தெளிவா பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்துல இருக்கிற பெல்லைக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க மக்கள் மதியில நல்ல வரவேற்பு பெற்ற சீரியல்கள்ல ஒரு சீரியல் தான் முத்தலகு சீரியல் இந்த சீரியல் நவம்பர் இரண்டாயிரத்தி இருந்து எடுத்துட்டு வந்துட்டு இது வரைக்கும் சுமார் எட்நூறு எபிசோடுக்கு மேல வெற்றிகரமா போயிட்டு இருந்துச்சு பொதுவா ஒரு சீரியலோட வெற்றிக்கு அந்த சீரியல் சேர்ந்த ஹீரோ இல்லனா ஹீரோயின் தான் வெற்றிக்கு காரணமா இருப்பாங்க ஆனா இந்த சீரியலோட வெற்றிக்கு ஆரம்பத்துல மாமியார் கேரக்டர்ல நடிக்கிற லக்ஷ்மி தான் வெற்றிக்கு காரணமா இருந்தாங்க அதுக்கப்புறமா தான் மெயின் ஹீரோயினான சோபனாக்கு பேரும் புகழும் கிடைக்க ஸ்டார்ட் ஆச்சு இப்படி நல்லா போயிட்டு இருந்த நிலையில திடீர்னு இப்போ முத்தலகு சீரியல் முடிவுக்கு வரப்போறதா ஒரு அதிர்ச்சியான செய்தி வெளியாகி இதனால இப்போ பூமி முத்தலகு ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல முத்தலகு கேரக்டர்ல ஹீரோயினா நடிச்சிட்டு வந்துட்டு இருக்க நடிகை ஷோபனா அவர்கள் என்ன சொல்லிருக்காங்க அப்படின்னா முத்தலகு சீரியல் முடிவுக்கு வந்து என்னால தாங்க முடியல இந்த சீரியல் ஆயிரம் எபிசோடு எங்க சீரியல் தான் நான் பிரைம் டைம்லயே அதிக எபிசோட் போயிருக்கு அது மட்டும் இல்லாம பூமி முத்தலகுக்கு ரசிகர் கொடுத்த சப்போர்ட்ட நான் மறக்கவே மாட்டேன் என்னோட முதல் சீரியல்ல நான் ஏதோ சுமாரா நடிச்சிருந்து உங்க மனசுல பெரிய இடத்தை புடிச்சிருக்கு நினைக்கும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இந்த சீரியல் மூலியமா எனக்கு கிடைச்ச ரசிகர்கள் எக்கச்சக்கம் அந்த அளவுக்கு இந்த முத்தலகு மக்கள் மத்தியில மிகப்பெரிய அன்பு உருவாக்கி கொடுத்திருக்கிறதா சொல்லி ஆகணும் மேலும் இந்த சீரியலோட முடிவு கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் ஒரு நிறைவான ஃபீல கொடுக்கும் அப்படின்னு குடி சீக்கிரமே ஒரு புது ப்ராஜெக்ட்ல உங்க எல்லாருமே சந்திக்கிறேன் அது வரைக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு தொடர்ந்து கொடுங்க அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க சோபனா சொல்லி இந்த விஷயத்த பத்தியும் முத்தலக சீரியலை நீங்க எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களோட கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க